அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் பல அத்தாட்சிகள் இருக்குது. இன்றைக்கு அதை எல்லாத்தையுமே ஆராய்ச்சியாளர்கள் தோண்டி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அத்தாட்சி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ் நிகழ்த்திய ஒரு மிகப்பெரிய அதிசயம். அதாவது கடல் இரண்டாக பிளக்கப்பட்ட அந்த இடத்துல இன்றைக்கு பல ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சில விஷயங்களை நமக்கு தெரிவிக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கு முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த கண்டுபிடிப்பில் நிறைய அதிசயமான அதிர்ச்சியூட்டக்கூடிய விஷயங்கள் வெளிவந்திருக்கு. எந்த மாதிரியான விஷயங்கள், என்ன பொருள் அந்த இடத்துல நமக்கு கிடைத்தது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு இன்றைக்கி தெளிவாக சொல்ல போகிறேன். நம்ம எல்லோருமே காண வேண்டிய காட்சி அது. இன்றைக்கு தேவையில்லாமல் எவ்வளவோ விஷயங்களை நம்ம பார்க்குறோம், நேரத்தை செலவிடுறோம். இது போல் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம கேட்கணும், நம்ம பார்க்கணும், இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், இதை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளணும். இன்றைக்கு தேவையில்லாத விஷயங்களை எவ்வளவோ விஷயங்களை நம்ம எல்லோருக்குமே, நம்ம தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லோருக்கும் ஷேர் பண்ணுறோம். இது மாதிரியான விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணும்போது தான் கண்டிப்பாக ஈமான் நமக்கு அதிகரிக்கும். இதை பார்க்கக்கூடியவங்க, இதை கேட்கக்கூடியவங்க எல்லோருக்குமே ஒரு ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். கட்டாயம் இதனுடைய நன்மை நம்ம அனைவருக்குமே கிடைக்கும். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு வழியில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கான். அப்படிதான் மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உருவாக்குனா. இன்னும் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க தான் அல்லாஹ்வை நேரடியாக பார்த்த ஒரே நபி. அந்த சிறப்பு இந்த நபிக்கு தான் உண்டு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த கடலை பிளக்கக்கூடிய இடத்துல இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, எந்த மாதிரியான பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அந்த கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய பார்வைக்கு நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன் இன்ஷா அல்லாஹ். முதல்ல அங்கே எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் காணப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தினரும் ஃப்ரௌனுடைய கொடுமையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக செங்கடல் வழியாக வெளியேறியது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இன்னும் அதே கடல்ல ஃப்ரௌனும் ஃப்ரௌனுடைய கூட்டத்தினரும் அழிந்து போனாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். இது குர்ஆனுடைய பெரிய அத்தாட்சி. செங்கடல் அப்படிங்கிறது பல நூறு மைல்கள் நீளமானது. எண்ணெய் தாங்கி கப்பல்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எண்ணெயை சுமந்து வரக்கூடிய அந்த கப்பல்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பலாயிரக்கணக்கான கப்பல்கள் அந்த இடத்துல பயணம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த இடம் ரொம்ப ஆழமானதாக இருந்திருக்கு. அந்த கடல், அந்த இடம் செங்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் மிக ஆழமானதாக இருக்குது. இந்த செங்கடல் எங்கே இருக்குது அப்படின்னா, எகிப்திலிருந்து ஐரோப்பியா வரையான நாடுகள் வந்து கிழக்கு எல்லையாகவும், சவுதி அரேபியா, ஏமன் போன்றது எல்லாமே மேற்கு எல்லையாகவும் இருந்திருக்கு. இதில் மூன்று குடாக்கள் காணப்படுது. சுயஸ் குடா, அக்கபா குடா மற்றும் ஏடன் குடா போன்ற மூணு குடாக்கள் இதை சுற்றி காணப்படுது. இவ்வளவு பெரிய, இவ்வளவு நீளமான இந்த செங்கடல்ல எந்த இடத்துல கடல் பிளவுபட்டு மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்திற்கு வழிவிடப்பட்டது அப்படிங்கிற கேள்வி பல ஆண்டுகளாக பல அகழ்வாராய்ச்சியாளர்களுக்கு மத்தியில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒவ்வொரு பகுதியையும் ஆராய்ச்சி செஞ்ச போது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. அக்கபா குடாவில் அதை சுற்றியுள்ள பகுதியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு இடத்துல ரெண்டு கரைகளும் தொடர்ச்சியாக கற்குண்டுகளாக இருந்திருக்கு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ரெண்டு கரையிலையும் வித்தியாசமான மண் மேடுகள் காணப்பட்டிருக்கு. இதை ரான் ஒயாத் என்ற ஆய்வாளர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஒரு கரை சவுதியின் பக்கமும் மற்றொரு கரை எகிப்தின் பக்கமும் இருந்திருக்கு. அதாவது இந்த ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு மண் மேடுகள் இருக்கு இல்லையா, அது இந்த ரெண்டு கரையிலையுமே இருந்திருக்கு. இன்னும் எகிப்தின் பக்கம் இருக்கக்கூடிய அந்த கடற்கரைக்கு நுவைபா அப்படிங்கிற பெயர் அழைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்தை மையமாக வச்சு தான் அந்த கடலை சுற்றி உள்ள எல்லா பகுதியையும் ஆராய்ச்சியாளர்கள் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. கடலோட அடியில் மூழ்கடிக்கப்பட்ட ஃப்ரௌனுடைய கூட்டத்தினர் இருக்காங்க இல்லையா, அவங்க பயன்படுத்திய வண்டிகளினுடைய சக்கரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த வண்டி எப்படியாப்பட்ட வண்டி அப்படின்னா தங்கத்தால் ஆனது. அந்த சக்கரங்களும் தங்கத்தால் ஆனது. உங்களுடைய பார்வைக்கு அந்த படத்தையும் நான் கொண்டு வந்திருக்கேன். முதல்ல அதை பற்றிய விஷயங்களை நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் எலும்பு கூடுகளும் அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் அதே வேளையில் அந்த குறிப்பிடப்பட்ட இடம் கொஞ்சம் ஆழம் குறைவாக இருக்கிறதையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்போது அதற்கான படங்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். அதில் உங்களுக்கு தெளிவாக தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தங்கத்திலால் ஆன சில சக்கரங்கள் மட்டும் சவுதி நூதன சாலையில் இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது அந்த வண்டி சக்கரம் மட்டும் சவுதி அரேபியாவில் வந்து காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதே நேரத்தில் ஆராய்ச்சியை முடிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா, எகிப்தில் நுவைபா அப்படிங்கிற கடற்கரையை பற்றி சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த கரையில் இரண்டு கிரைனைட்டிலால் ஆன ரெண்டு தூண் அங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து யார் வச்சது, இது எப்படி இங்கே வந்தது அப்படிங்கிற ஆராய்ச்சி ரொம்ப வருஷமாக நடந்திருக்கு. இப்போ தான் அதுக்கான விடை கிடைச்சிருக்கு. அதாவது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கடலை பிளந்த இடம் இதுதான் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை மக்களுக்கு அடையாளம் காட்டக்கூடிய வகையில் இந்த இரண்டு தூணை வந்து அவங்க தான் அமைச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தூண் எப்படியாப்பட்ட தூண் அப்படின்னா, அதில் இருந்தது பழைய அரமைக் மற்றும் ஹிப்ரு எழுத்துக்களை கொண்ட தங்கத்திலால் ஆன ஒரு பெரிய தூணை வந்து சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க வச்சுருக்காங்க. அதாவது மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கடந்து போன அந்த இரண்டு கரைகள்லையுமே ரெண்டு தூண் வைக்கப்பட்டிருக்கு. ஒன்று சவுதி அரேபியாவில், மற்றொன்று எகிப்தில். சவுதி அரேபியாவில் வைக்கப்பட்ட அந்த தூணை வந்து அந்த நாட்டுக்காரங்க வந்து அகற்றிட்டு அங்கே வந்து ஒரு கொடியை வந்து நட்டி வச்சுட்டாங்க. ஆனால் எகிப்தில் அந்த நுவைபா அப்படிங்கிற இடத்துல வைக்கப்பட்ட அந்த தூண் இப்போதும் கம்பீரமாக இருக்காம். உங்களோட பார்வைக்கு அந்த எல்லா படங்களையுமே நான் இங்கே போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே அதை பாருங்கள். மேலும் ஆராய்ச்சியாளர்கள் வந்து எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிக்கும் போது இன்னொரு அதிர்ச்சியான விஷயமும் தெரிய வந்திருக்கு. அதாவது ஜபல் எல் லவ்ஸ் என்ற, அதாவது தூர்சினா மலையடிவாரம் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கே மூசா அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்தில் என்னெல்லாம் நடந்தது, என்னெல்லாம் விட்டு சென்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் வெளியே எடுத்திருக்காங்க. மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கல் பிளக்கப்பட்டு தண்ணி வந்த அந்த கல்லையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தூர்சினா மலை அடிவாரம் ஒரு சில காரணங்களுக்காக இப்போ இருக்கக்கூடிய சவுதி அரசினால் வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த இடத்தை யாருமே பார்க்க முடியாது, பார்வைக்காக இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கடலை பிளந்த அந்த இடத்துல இருந்து கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் தூர்சினா மலை அடிவாரம். அதாவது மூசா அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வை பார்வையிட்ட இடம். இந்த இடம் இப்போ வந்து ஒரு சில காரணத்தினால வந்து சவுதி அரசினால சீல் வைக்கப்பட்டிருக்கு. ஜபல் அல் லவ்ஸை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள வேலி இதுதான். இதுதான் தூர்சினா மலையினுடைய அடிவாரம். கடல் பிளவுபட்டதாக கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் மாத்திரம் கடலின் ஆழம் குறைவாக இருப்பதை காட்டும் மாதிரி படம். பிளவடைந்த தண்ணீர் மீண்டும் வேகமாக சேரும்போது கொண்டு வரப்பட்ட மணல் மேடாக இருக்கலாம் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அதாவது மூசா அலைஹி வஸல்லம் அவங்க நடந்து போகும்போது அந்த இடத்துல ஆழம் குறைஞ்சது எப்படி, மறுபடியும் சேர்ந்தது எப்படி அப்படிங்கிறத காட்டக்கூடிய வகையில் இருக்கு இந்த படம். மூசா நபி பிரம்பினால் அடித்த போது பிளவுபட்டு தண்ணீர் உருவாகிய கல்லும் நீர் வழிந்தோடிய தடயங்களும் இதுதான், இந்த படத்தில் இருக்கக்கூடியது தான். அதாவது மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு அதிசயம்தான், கல்லை வந்து அவங்க பிரம்பால் அடிக்கும்போது கல் ரெண்டாக பிளந்து அதிலிருந்து நீர் வந்திருக்கு. அதற்கான படங்கள் தான் இந்த படங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நட்டு வச்சாங்க இல்லையா ரெண்டு தூண், அதாவது எகிப்தில் ஒரு தூண், சவுதி அரேபியாவில் ஒரு தூண். அதாவது இந்த வழியில தான் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க நடந்தாங்க அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சியாக சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க கண்டுபிடிச்சு ரெண்டு தூணை உருவாக்கியிருக்காங்க. அதில் ஒரு தூண் இப்போவும் இருக்குது அந்த நாட்டில், சவுதி அரேபியாவில் மட்டும் இப்போ இல்லை. அந்த படம் தான் இந்த படம். அடுத்தது குதிரை வண்டியினுடைய பாகங்கள் கிடைச்சிருக்கு, அதனுடைய படம் தான் இந்த படம். குதிரை வண்டியே தங்கத்திலால உருவாக்கப்பட்டதாம். அதில் மரகத முத்துக்கள், இன்னும் நிறைய உயர்தரமான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே இந்த வண்டியில் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த வண்டி ஃப்ரௌனுடையது, அதனால தான் இந்த அளவு காஸ்ட்லியாக இருக்குது. அடுத்தது தங்கத்திலால் ஆன வண்டியினுடைய சக்கரம், அதுதான் இந்த படத்தில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஃப்ரௌன் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான் பாருங்கள். அவனுடைய வண்டியே தங்கத்தில் இருக்குது, அவனுடைய வண்டியினுடைய சக்கரமே தங்கத்தில் இருக்குது அப்படின்னா அவன் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கணும் பாருங்கள். மேலும் தங்கத்திலாலான வண்டியினுடைய மற்றொரு சக்கரம், அதற்கான படம் இதுதான். இன்னும் வண்டியினுடைய சக்கரத்தினுடைய இன்னொரு பாகம், அதுவும் விலை உயர்ந்த ஆபரணங்கள் அதில் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கான படம் இது. மேலும் பயண பாதையினுடைய வழி இப்படி தான் இருந்திருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கடல் இப்படி தான் இரண்டாக பிளந்து வழியை கொடுத்தது அப்படின்னு இந்த வரைபடம் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். மூசா அல் நபியும் அவரது கூட்டமும் பயணித்த பாதை இப்படித்தான் இருந்திருக்கு. செங்கடல் ஒரு பக்கம் சவுதி அரேபியா, மற்றொரு பக்கம் எகிப்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகள் ஒவ்வொன்றாக வெளிவந்துட்டுருக்கு. யாரெல்லாம் அல்லாஹையும் ரசூலையும் குரானையும் பொய்ப்பித்தார்களோ அவர்களுக்கு எல்லாமே அல்லாஹ் பல அத்தாட்சிகளை வெளிக்கொண்டு வந்துக்கிட்டே இருக்கான். இதை யாராலும் மறுக்க முடியாது அப்படிங்கிற அளவிற்கு பல ஸ்ட்ராங்கான விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் தாலா வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கான். மேலும் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கடலை இரண்டாக பிளக்கும் போது அவங்க யூஸ் பண்ணிய கைத்தடி இதுதான். அல்ஹம்துலில்லாஹ், இதையெல்லாம் பார்க்கறதுக்கு அல்லாஹ் தாலா நமக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்துருக்கான். நம்மால் நேரில் போய் பார்க்க முடியாவிட்டால் கூட இந்த படத்தின் மூலமாகவாவது சில விஷயங்களை நம்ம உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கும் இதனுடைய தாக்கம் வந்திருக்கும் உங்களுடைய உள்ளத்தில் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் இது போல் நிறைய நபிமார்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு எந்த நபியுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், தற்போது அதனுடைய கண்டுபிடிப்புகள் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இது போல் பல சம்பவங்களை நம்ம பார்க்குறதுக்கு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா.
இதை போல ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை பார்க்கறதுக்கும் கேட்பதற்கும் பாக்கியத்தை கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.